கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, வாருங்கள் வேதாகமத்தை கற்றுக்கொள்ளலாம். எபேசியர் 1ஆம் அதிகாரம் 3வது வசனம். நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் பிதாவாகிய தேவனுக்கு ஸ்தோத்திரம். அவர் கிறிஸ்துவுக்குள் உன்னதங்களிலே சகல ஆசீர்வாதத்தினாலும் நம்மை ஆசீர்வதித்திருக்கிறார். ஆசீர்வாதம் இரண்டு வகைப்படும். ஒன்று ஆவிக்குரிய ஆசீர்வாதம், இன்னொன்று உலக பிரகாரமான ஆசீர்வாதம். இங்கே பவுல் ஆவிக்குரிய ஆசீர்வாதத்தை குறித்து சொல்கிறார். அந்த ஆவிக்குரிய ஆசீர்வாதம் என்ன என்பதை நாம் பார்ப்போம். எபேசியர் 1ஆம் அதிகாரம் 4வது வசனத்துக்கு பின்பாக பவுல் 8 ஆசீர்வாதங்களை குறித்து சொல்கிறார். முதலாவது ஆசீர்வாதம் எபேசியர் 1ஆம் அதிகாரம் 4வது வசனத்துல, தமக்கு முன்பாக நாம் அன்பில் பரிசுத்தம் உள்ளவர்களும் குற்றம் இல்லாதவர்களுமாய் இருப்பதற்கு ஒரு உலக தோற்றத்துக்கு முன்னே கிறிஸ்துவுக்குள் நம்மை தெரிந்து கொண்டபடியே. உலக தோற்றத்துக்கு முன்பாகவே ஆண்டவர் நம்மை பரிசுத்தம் உள்ளவர்களாகவும் குற்றமற்றவர்களாகவும் தெரிந்து கொண்டார். ஆகவே நாம் கிறிஸ்துவுக்குள்ளாக நம்முடைய பாவங்கள் மன்னிக்கப்பட்டு நம்மளை பரிசுத்தப்படுத்தியிருக்கிறார், நம்மளை குற்றமற்றவர்களாக இருக்கிறார். நாம் கிறிஸ்துவுக்கு முன்பாக பரிசுத்தவான்களாகவும் குற்றமற்றவர்களாகவும் இருக்கும்படியான ஆசீர்வாதத்தை கொடுத்திருக்கிறார். இரண்டாவது ஆசீர்வாதம் எபேசியர் 1ஆம் அதிகாரம் 6வது வசனத்துல, தம்முடைய தயவுள்ள சித்தத்தின்படியே நம்மை கிறிஸ்துவின் மூலமாய் தமக்கு சுவிகார புத்திரராகும்படி முன்குறித்திருக்கிறார். இரண்டாவது ஆசீர்வாதம், கிறிஸ்துவுக்கு நாம் தேவனுக்கு நாம் சுவிகார புத்திரர்களாய் நாம் இருக்கிறோம். மூணாவது ஆசீர்வாதம் எபேசியர் 1ஆம் அதிகாரம் 7வது வசனத்துல, அவருடைய கிறிஸ்துவின் ஐஸ்வர்யத்தின்படியே இவர் ரத்தத்தினாலே பாவ மன்னிப்பாகிய மீட்பு இவருக்குள் நமக்கு உண்டாயிருக்கிறது. பாவ மன்னிப்பாகிய மீட்பை தேவன் நமக்கு தந்திருக்கிறார். நாலாவது ஆசீர்வாதம் எபேசியர் 1ஆம் அதிகாரம் 8வது வசனத்துல, அந்த கிருபையை அவர் சகல ஞானத்தோடும் புத்தியோடும் எங்களிடத்திலே பெருக பண்ணினார். நாலாவது ஆசீர்வாதம், தேவன் நம்முடைய வாழ்க்கையில கிருபையை பெருக பண்ணியிருக்கிறார். ஐந்தாவது ஆசீர்வாதம் எபேசியர் 1ஆம் அதிகாரம் 10வது வசனம், தமக்குள்ளே தீர்மானித்திருந்த தம்முடைய தயவுள்ள சித்தத்தின் ரகசியத்தை எங்களுக்கு அறிவித்தார். தேவன் நமக்கு ரகசியத்தை நமக்கு வெளிப்படுத்தியிருக்கிறார். எபேசியர் 1ஆம் அதிகாரம் 12வது வசனத்துல, தமது சித்தத்தின் ஆலோசனைக்கு தக்கதாக எல்லாவற்றையும் நடப்பிக்கிற அவருடைய தீர்மானத்தின்படியே நாங்கள் முன்குறிக்கப்பட்டு கிறிஸ்துவுக்குள் அவருடைய சுதந்திரராகும்படி தெரிந்து கொள்ளப்பட்டோம். அப்போ ஆறாவது ஆசீர்வாதம், கிறிஸ்துவுக்குள் சுதந்திரவாளியாகும்படி தெரிந்து கொள்ளப்பட்டோம். எபேசியர் 1ஆம் அதிகாரம் 7வது வசனத்துல 13வது வசனத்துல, நீங்களும் உங்கள் ரட்சிப்பின் சுவிசேஷமாகிய சத்திய வசனத்தை கேட்டு விசுவாசிகளான போது வாக்குத்தத்தம் பண்ணப்பட்ட பரிசுத்த ஆவியால் அவருக்குள் முத்திரை போடப்பட்டீர்கள். நாம் பரிசுத்த ஆவியினாலே நாம் முத்திரை போடப்பட்டிருக்கிறோம். எட்டாவது ஆசீர்வாதம், அவருக்குள் சொந்தமானவர்கள் அவருடைய மகிமைக்கு புகழ்ச்சியாக மீட்கப்படுவார்கள் என்பதற்கு ஆவியானவர் நம்முடைய சுதந்திரத்தின் அச்சாரமா இருக்கிறார். பரிசுத்த ஆவியானவர் மீட்கப்படும் நாளுக்கென்று அவர் நமக்கு அச்சாரமா இருக்கிறார். இப்போ இந்த 8 ஆசீர்வாதம் அப்படியே எபேசியர்ல 8 ஆசீர்வாதத்தை குறித்து சொல்லப்படுகிறது. என்னென்ன ஆசீர்வாதம் பின்பு மறுபடியும் பார்ப்போம்.
முதல் ஆசீர்வாதம், உலக தோற்றத்துக்கு முன்பாகவே பரிசுத்தம் உள்ளவர்களாகவும் குற்றமற்றவர்களாகவும் தெரிந்து கொண்டார். இரண்டாவது ஆசீர்வாதம், சுவிகார புத்திரர்களாக நம்மளை தெரிந்து கொண்டார். மூணாவது ஆசீர்வாதம், இவருடைய ரத்தத்தினாலே பாவ மன்னிப்பாகிய மீட்பு உண்டாயிருக்கிறது. நாலாவது ஆசீர்வாதம், கிருபையை பெருக பண்ணியிருக்கிறார். ஐந்தாவது ஆசீர்வாதம், ரகசியத்தை வெளிப்படுத்தியிருக்கிறார். ஆறாவது ஆசீர்வாதம், சுதந்திரவாளியாக தெரிந்து கொள்ளப்பட்டிருக்கிறோம். ஏழாவது ஆசீர்வாதம், பரிசுத்த ஆவிக்குள்ளாக நாம் முத்திரப்படப்பட்டிருக்கிறோம். எட்டாவது ஆசீர்வாதம், பரிசுத்த ஆவியானவர் மீட்கப்படும் நாளுக்கென்று சுதந்திரத்தின் அச்சாரமாய் இருக்கிறார். சோ ஆண்டவர் இந்த 8 ஆசீர்வாதத்தினாலே தேவ சமூகத்திலே பரலோகத்திலே தேவன் நம்மை ஆசீர்வதித்திருக்கிறார். ஆகவே நாம் தைரியம் கொண்டு தேவனிடத்திலே வருவோம். நாம் இந்த ஆசீர்வாதத்தை சுதந்திரித்துக் கொள்வோம். தேவனுக்கு முன்பாக நாம் சுவீகார புத்திரர்களாக இருக்கிறபடினால், சுதந்திரவாளிகளாக இருக்கிறபடினால், நாம் தேவனுடைய சொத்தாக, தேவனுக்கு பிரியமானவர்களாகவும் தேவனுடைய சொத்தை அனுபவிக்கிறவர்களாகவும் நாம் இருக்கிறோம். ஆகவே இந்த கிருபையை பெற்றுக்கொண்டு ஒவ்வொரு நாளும் நாம் தேவ சமூகத்திலே அவரை நாம் கொண்டாடுவோம். அவரை நாம் என்ஜாய் பண்ணி அவருடைய சமூகத்திலே நாம் சந்தோஷமாக வாழ்வோம். தேவன் உங்களை ஆசீர்வதிப்பாராக. நம்ம ஜெபிப்போம். கர்த்தாவே, இந்த 8 ஆசீர்வாதத்தினாலும் கேட்கிற ஒவ்வொருவருடைய பிள்ளைகளுடைய வாழ்க்கையிலும் பலிப்பதாக, அதை அனுபவிப்பார்களாக. இந்த 8 ஆசீர்வாதத்தையும் ஆண்டவரே தியானிக்கும்படியாக, இதை ஆண்டவரே அறிந்து கொள்ளும்படியாக, ஆண்டவரே ஒவ்வொருடைய மனக்கண்களையும் நீர் திறக்கும்படி ஆண்டவரே நீர் கிருபை செய்கிறதுக்காக நன்றி. தொடர்ந்து வழி நடத்தும், ஆசீர்வதியும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் என் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென்.